கொண்டிருந்தால் இணைஞ்சுங்க சொல்றேன்.
அது ஒரு 1 மினிட் தானே.
நான் பெயர்களை கொடுக்குறார்கள், நீங்கள் ஓபன் பண்ணி இருக்கிறேன், கொடுத்து கொள்ளலாம்.
சரி, பன்மொழி கற்போம் வருகின்றார் பத்மலோச்சன திருச்செந்தூர் செல்வன் அவர்கள்.
ஓகே,
எனக்கு ஓபன் பண்ணினா இப்ப இந்த அவ அந்த இது உங்களுக்கு போட இல்லாம இருக்கும்.
அது பிறகு நீங்க கேட்டது பன்மொழிகள்.
சரி, இதை
போட்டுட்டு இப்ப எந்த கிளிக் பண்ணுதுலா? சரி,
முடிச்சிட்டு இதானுங்க பெண்
ஓகே ஓகே.
ஓகே,
கஷ்டமாக இருந்தா
முடிஞ்ச அப்புறம் நான் பேர் போடுவேன்.
பன்மொழி கற்போம் வருகின்றார் பத்மலோச்சன திருச்செந்தூர் செல்வன்.
அன்பான பாமுக உறவுகளுக்கு பத்மலோஜினியின் பண்பான வணக்கம். பன்மொழி கற்போம் பகுதி 740, à partir de 740, part 740. நாங்கள் படிக்க போகிறது structure de phrase. Structure de phrase, எப்படி வசனம் அமைக்கிறது. ஓகே, அதுக்கு முதல் bonjour à tous, est-ce que vous allez bien, est-ce que bien passé votre matinée என்று உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கொண்டு நேற்று வந்து உங்களோட 5 கேள்வி கேட்டிருந்தேன். முதலாவது கேள்வி அதோர். அதோகண்டா விருப்பம், யா. ரெண்டா பிடிக்கும் என்றதும் வரும். ரெண்டாவது கேள்வி வந்து செலா மோங்க். மோங்க் என்றா மேங்கோ, மாம்பழம். மூன்றாவது மமோ. மமோண்டா அம்மா, மதர். நான்காவது வந்து த்ரே. த்ரே என்றா நன்றாக அல்லது நல்லது அப்படின்றது இந்த கருத்து. கடைசி கேள்வி வந்து மியூர். மியூரே அப்படின்னு சொல்லுவோம். மியூர் அண்டா சில மியூர் வந்து பழுத்த. ஓகே, பழுத்த பழம், பழுத்தது. ஓகே, இந்த 5 கேள்விகளுக்கும் பதில்கள் தந்த ஜெமிலர் அவர்கள், செல்வி அவர்கள், ரஃபிகா அவர்கள், ஜெயா அவர்கள், வாணி அவர்கள், பத்மினி அவர்கள், நேவிஸ் அவர்கள், உங்கள் எல்லோருக்குமே சிறப்பான வாழ்த்துக்களையும், அதே மாதிரி இன்றைக்கு எல்லாரும் முயற்சி செய்த நீங்கள் இல்லையா வாசிக்கிறதுக்கு மிகச் சிறப்பாக அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். நீ வாசித்து வாசித்து போனீங்கன்னா இந்த வசனங்கள் ரொம்ப ஈஸி. அப்போ ஈஸியானதை நீங்கள் வாசித்து பழக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, சரி, இன்றைக்கு இன்னொன்று பார்ப்போம். கீதா ஜு. கீதா ஜு. ஜுவே என்ற வேர்பில் கீதான்றது ஒரு பெண். அப்போ எல் எல் ஜு. நாங்கள் எல்லாம் கான்ஜுகேஷன் படித்தினாங்களே நான் வேர்ப் ஜுவே. அப்போ Geetha joue. Geetha joue à la poupée. Geetha joue à la poupée. Poupée என்று சொல்றது பொம்மை, doll. Okay, Geetha joue à la புப்பேனா கீதா பொம்மையோடு விளையாடுகிறாள். Geetha joue à la poupée avec Vani. Geetha joue à la poupée avec Vani. அவ வாணியோட சேர்ந்து விளையாடுகிறாள். இந்த என்ன வருது, இன்னொரு பெயர் சொல்லும் நாங்கள் சேர்க்கிறோம், வாசனத்தை பெருசாக்குறோம். Geetha joue à la poupée avec Vani. Dans le jardin, Geetha joue à la poupée avec Vani. Dans le jardin, Geetha joue à la poupée avec Vani.
இனி அடுத்தது வந்து இவெல்லாம் உங்களுக்கு விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் அடுத்தது கருத்து பார்க்க போகிறோம். கீதா ஜ, கீதா விளையாடுகிறாள். Geetha play. Okay. Geetha joue à la poupée. Geetha பொம்மையோடு விளையாடுகிறாள். Geetha play doll. Geetha joue à la poupée avec Vani. Geetha joue à la poupée avec Vani. Geetha வாணியுடன் பொம்மை விளையாடுகிறாள். Geetha play doll with Vani. இந்த avec என்றதான் இங்கே வித் என்று வருது. ஓகேயா? Dans le jardin, Geetha joue à la poupée avec Vani. Dans le jardin, Geetha joue à la poupée avec Vani. தோட்டத்தில் கீதா வாணியுடன் பொம்மை விளையாடுகிறாள். In the garden, Geetha play doll with Vani. Okay, Geetha. அதை வந்து இந்த dans le jardinன்றது in the garden. உங்களுக்கு அப்போ ஈஸியாக இருக்கும். தோ என்றா இன்னென்ற கருத்து என்ன உங்களுக்கு தெரியும். லூலாலே வந்தால் த என்று தான் அநேகம் ஆங்கிலத்துக்கு வரும். அதை தன்னு கூட இங்கே சொல்ல மாட்டாங்க, தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, த அது நாங்கள் சொல்கிறோம். பட் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா தி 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 அப்படிதான் கூட அநேகமானாக்கள் சொல்லுவாங்க. ஓகே, அப்போ தோலு ஜார்தாண்டா இன் the garden. அது அந்த ஒவ்வொரு மொழிக்கும் இப்போ சில சில சொற்களை சேர்க்கைக்குள்ள அதோட ஃபோனிக் மாறும். இப்போ நான் ஃப்ரெஞ்சிலே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்னு, நான் சில சொல்லுன்ற கடைசி எழுத்தும் அந்த முதல் இன்னொரு அடுத்த சொல்லுன்ற முதல் எழுத்தும் வாசிக்கும் பொழுது சேர்த்து வாசிக்கணும். அதே மெத்தட் வந்து இங்கிலீஷ்லையும் இருக்குது. இப்போ தமிழுக்கு அப்படி இல்லை. நாங்கள் தமிழ் வந்து இப்போ கீதா விளையாடுகிறாள் ஏன்னா அப்படி தனித்தனியாக பிரிக்கிறோம். பட் இங்கிலீஷில் சரி ஃப்ரெஞ்ச் சரி சில இடங்களில் கட்டாயம் உங்களுக்கு அந்த இப்போ உதாரணத்துக்கு dans le jardin என்று சொல்லி இது நாங்கள் தனியாக வாசிக்கிறோம். இதில் அந்த சிஸ்டம் இல்லை. இப்போ வேறு ஏதாவது ஒரு சொற்கள் வரைக்குள்ள உங்களுக்கு கட்டாயம் quel âge as-tu, as-tu என்ன அந்த சேர்த்து வரும். Quelle heure a-t-il, a-t-il அந்த ஏயும் அங்கால இருக்கிற அந்த இல்லம் அத்தீல் அப்படின்னு சேர்ந்து வரும். நான் உங்களுக்கு பல இடங்கள்ல அந்த விடயங்கள் சொல்லியிருக்கிறேன். ஓகே, அதே மாதிரி தான் இங்கே இங்கிலீஷ்லும் அந்த மெத்தட் இருக்குது. சரியா? ஓகே, இந்த குட்டி குட்டி டிப்ஸ் மாதிரி இதெல்லாம். சரி, இப்போ இது உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு வந்து கேள்வி என்னென்னா, ஜு என்றா என்ன? ஜு. ரெண்டாவது வந்து புப்பே. புப்பே என்றா என்ன?
குப்பை.
அடுத்தது அவெக். அவெக்ன்னு ஒரு சொல் சொன்னான். அவெக் என்றா என்ன? அடுத்தது ஜார்தான் என்றா என்ன? ஜார்தான். அடுத்தது தொன். தொன் என்றா என்ன? திருப்பி சொல்றேன். Je poupée avec jardin don. Ok? Je poupée avec jardin don. சரியா? இந்த ஐந்து கேள்விகளுக்கும் உங்கள் எல்லோரும் இந்த பதில்களை எதிர்பார்த்தபடி மீண்டும் உங்கள் எல்லோரையும் நாளை சந்திக்கின்றேன். அதுவரை ஓவா டூஸ் போன்ஜோக்னே. நன்றி, வணக்கம், மெஸ்ஸி. அன்பான பாமுக உறவுகளுக்கு பத்மலோஜினியின் பண்பான வணக்கம். பன்மொழி கற்போம் பகுதி 230.
சொல்லுங்க.
வணக்கம் ஜெயமலர்.
வணக்கம்.
ஷூ என்றா விளையாட்டு விளையாடுதல், பூப்பே என்றா பொம்மை, அவைக்கெண்டா உடன் அல்ல, மற்றது ஜார்டன் என்றா தோட்டம், டோ என்றா இல், தோட்டத்தில் என்ற இந்த இல்லுக்கு வேற இல் டோ.
கார்டன் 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 என்று சொல்கிறதா இருக்குமா?
வணக்கம் மணிமோகன்.
ஓகே.
வணக்கம்.
ஓ வணக்கம். பொறுங்கள், ஒரு ஆள் அந்த முடியறதுக்குள்ள என்ன அவசரம்?
ஓ சாரி to interrupt.
நீங்கள் மறந்துடுவீங்களா? அப்போ முதல்ல சொல்லுங்க இனியா. சரி வாங்க.
யூ என்றா விளையாட்டு, உப்போ உப்பையோ உப்பேண்டா பொம்மை, அவைக்கண்டா உடன், அந்த வித்துன்னு சொல்லி இந்த வித் அவ உடன், ஜாத்து என்றால் தோட்டம், தோங்கண்டா இல்.
ம் ம் நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
ஜார்டன் கார்டன் அந்த மாதிரி ஜார்டன் தோட்டம்.
யார்டா யார்டா
ஜாத்தார் என்று எழுதி வச்சுக்கிறேன்.
ஜார்டன்.
யார்டா
ஜாத்தா, ஓகே.
சரி வாங்க. வணக்கம்.
யாரு தானா?
யாராவது? ஓ சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் மணி. ஜூ அண்டா விளையாட்டு, அஃபெக்கண்டா உடன், ஜார்டாண்டா தோட்டம், டோண்டா தோட்டத்தில், குப்பையண்டா பொம்மை. நான் இந்த சொல்ல வாய்ச்சி பார்க்கிறேன்னா கீதா
ஆ
நானும் அது வாசிக்கணும்.
ஜே கீதா ஜே அல அ ல புப்பே, கீதா ஜே அல புப்பே வாணி, கீதா அல புப்பே அஃபெக் வாணி, டோ ஜு டோ யு ஜார்டன், கீதா ஜே அல புப்பே வாணி.
ம்.
ம் ம் ம்.
மெர்சி.
ஜெயநடேசன் அவர் வந்துட்டாரா?
பன்மொழி கற்போம் என்பது பத்மலோனிக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு துவண்டா விளையாட்டு, புப்பி என்றா பொம்மை, அவை நீ அவை கண்டா உடன் உடன் அவை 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 என்றா உடன் வித் என்று வருது.
அவை அவை
டொக்கண்டா இல், மற்றது ஆண்டா இல்லந்தான் வருது. சேர்த்து எழுதுறது இல் இல் லி இல்.
சரி.
டோ.
மற்ற நான் வசனம் எழுதியில்லை. கீதா சுவியலா பப்பி அவ்வளோதான் எழுதி.
சரி,
நான் வித் வாணியோட விளையாடுறேன்.
நன்றி.
அவே வித் வாணி என்று
அவைக்கண்டா உடன், வாணி உடன்.
வாணியோட வித்
ஜார்டன் என்றா கார்டன். குப்பை நல்லா இருக்கு.
வித் பிளவுஸ் சாரி வித் பிளவுஸ்.
குப்பை, குப்பை என்று சொல்றதா? குப்பை, பொம்மை.
அது குப்பைன்னு இந்த
பூப்பே பூப்பே
குப்பை
புப்பே.
பொதுவாக நாங்களும் சொல்றோம் முந்திய
குப்பை குப்பை
குப்பையில பூப்பே பே
குப்பை
புப்பே புப்பே.
குப்பை. ஜூ என்றா விளையாட்டு. ஜோ ஜோ என்ன ஜ
ஷு
ஜோ ஜோ வந்தால்
ஜோ.
ஷு ஷு ஷூ
ஜூ ஜூ ஜூ
you you.
தான் அந்த வேறுபாடு. அதாவது அந்த விதை சொல்லு வந்து முழு சொல்லு வந்து ஷூ வேறுன்னு சொல்றது.
ஜூ என்றா விளையாட்டு.
ஆனா கீதாண்டு வரைக்கும் ஷூ ஆண்டு வரைக்கும்
ஜூவேட கொன்ஜுகேஷன் தான் கீதா.
சூவண்டான்னு சொன்னோம். சூவண்டு
அவள் இல் ஜூ இல் ஜூ என்று வர்றது.
நானும்
அந்த ஜூவேட ஜூவேண்டா விளையாடுதல். அப்ப அந்த இது வந்து கீதா அவள் விளையாடுகிறாள்னு சொல்லும்போது கீதா ஜூ என்று வரும். கீதா ஜூ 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 என்று வரும்.
சூவண்டா மேடம். இதுதான் சொன்னோம். கீதா சூவா லா பப்பி.
கீதா ஜூ, கீதா ஜூ ஆலா குப்பே. அந்த ஆலா குப்பே, அந்த லா குப்பே, குப்பே வந்து பெண் பாலுக்கு வருது.
ஆனா குப்பை பொம்மையோட
ஆலா குப்பே பொம்மையுடன் விளையாடுகிறாள்.
விளையாடு.
கீதா பொம்மை வைத்திருக்கிறாள், பொம்மையுடன் விளையாடுகிறாள். மற்றது கீதா ஜூவே ஆலா குப்பே அபெக் வாணி. கீதா வந்து பொம்மையுடன் பொம்மையை வைத்துக்கொண்டு வாணியுடன் விளையாடுகிறாள்.
வாணியுடன்
அபெக் வாணி, வாணியுடன் பொம்மையை வைத்துக்கொண்டு வாணியுடன் விளையாடுகிறாள்.
பொம்மையை வச்சு வாணி
தோண்டு ஜார்தான், தோண்டு ஜார்தான்னா தோட்டத்திற்குள், ஜார்தான் இல்லைன்னு வராது, தோட்டத்திற்குள்.
தோட்டத்துக்குள்.
தோட்டத்தில், தோட்டத்தில் சொல்லும்போது தோட்டத்திற்குள் தந்த இல்லைன்னு சொல்லும்போது அந்த அர்த்தம் வேறுபட்டு போயிடும்.
தோட்டத்தில்
இல்லைண்டா அவன்ட்டு வந்துடும், இல்லைண்டா. அப்ப தோட்டத்திற்குள் தோண்டு ஜார்தான் கீதா ஜூ ஆலா குப்பே அபெக் வாணி. அப்ப தோட்டத்துக்குள்ள இருந்து கீதா குப்பையை வச்சுக்கொண்டு வாணியோடு விளையாடுகிறார்.
ம்
குப்பையை
அவ்வளவுதான் வசனம்.
நானும் வாசிக்கிறேன்.
வச்சுக்கொண்டு விளையாடுறாங்க.
குப்பை பொம்மையை வச்சு கொண்டு
தோட்டத்துல இருந்து, தோட்டத்திற்குள் வாணியுடன் இருந்து குப்பை வைத்து விளையாடுகிறாள். அப்படிதான் வரும்.
பொம்மை வச்சு வாணியோட பொம்மை, பொம்மையுடன் வாணியுடன் விளையாடுற பொம்மை.
வாணியோட பொம்மை
ஆ
அந்த அவ தமிழ்ல
குப்பை குப்பை
பொம்மையுடன் விளையாடு.
வந்து தோட்டத்தில் கீதா கீதா வாணியுடன் பொம்மை விளையாடுகிறாள் நான் தமிழ்ல எழுதியிருந்தவர்.
டோலன்னு தானே சார் இங்கிலீஷ்ல டோலன்னு சொல்றது. பிரெஞ்சுல குப்பை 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 என்று வரும்.
ம் ம்
POUPEE வரும். அந்த முதலாவது வார ஈக்கு மேல ஒரு ஆக்ஷன் போடுவாங்க. அப்ப குப்பே என்று வந்துடும். குப்பை
குப்பை. சரி, குப்பை குப்பை.
குப்பை குப்பை.
நானும் இருக்கா வாசிக்கிறேன்.
அந்த ஈ, அந்த ஆக்ஷன் வரும்போது அந்த ஈ வந்து எ என்று வந்துடும்.
இப்போ குப்பை தொட்டியை பூவல்ன்னு சொல்லுவீங்களா?
குப்பை.
பின்ன பின் குப்பை தொட்டி இருக்குது தானே, அதை பூவல்ன்னு சொல்லுவீங்க.
அது பூபல், அது பூபல்,
பூவல் போ.
பூவல்
பூவண்ண
பூபல், அது பூபல் என்று சொல்லுவோம்.
பூவல். ஆ
பூபல். இது புப்பே.
குப்பை.
ம் இல்லை இல்லை, அது தெரியும், அதான் கேட்குறேண்ணா. சரியா, வாங்க
ஜெயமலர் வாசிக்க போறோம்.
ஓகே.
வா. ஆ
Geetha Shu, Geetha Su à la poupée, Geetha jouait à la poupée avec Vani, Dans le jardin, Geeta joue à la poupée avec Vani.
தோண்டு ஜார்தான் ஜார்தான் வரும்.
Jardin, jardin, jardin.
ஜார்தான் அந்த ஈ என்று உச்சரிக்கல, ஜார்தான் என்று வரும்.
டா டா யா டா.
Dans le jardin.
தோர்தான் தான். Dans le jardin, Geeta joue à la poupée avec Vani.
நன்றி நன்றி. ஆ
அலா புப்பே வாணி வாணி புப்பே இந்த தமிழ்ல சொல்லும் பொழுது குப்பை என்ன குப்பை
நன்றி. குப்பையை கிளறி குப்பையை கிளறிட்டேன்.
Vani Vani டோலோட விளையாடுறாங்க.
Vani zoo என்றா மிருக காட்சி இல்ல வாணி மிருக காட்சி சாலையில் குப்பையை கிளறா. ஜூ
இல்ல இல்ல, வாணி குப்பைக்குள்ள குப்பையை கிளறா. தமிழ்லையும் சொல்லி இங்கிலீஷ்ல சொல்லல, குப்பைக்குள்ள பொம்மையை தர்றா,
அது
குப்பைக்குள்ள குப்பையை தேடுறா.
குப்பையை தர்றா,
பூவல் பூவல் தோலு பூவல் தோலு பூவல்.
குப்பை பூவல்
இல்ல முதல் சொல்லேக்கல கீதா ஜூ என்று தானே வருது. அப்ப ஜூ என்றா மிருக காட்சி சாலையில குப்பையை குப்பையை தட்டுறா.
தர்றா. சரி, நன்றி நன்றி, வணக்கம். இதுக்குள்ள இடையில வர்ற நகுலவதி வர்ற குரல் வந்து போடுது.